இன்றைக்குமாய் தியானத்துக்கு ஆதாரமாக ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் மற்றும் மூன்றாம் வசனத்திலிருந்து தியானிக்கலாம் என்று இருக்கிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்கள். ஆதாம் ஏவாளை தேவன் சிருஷ்டித்தாரு. சிருஷ்டித்து வச்சுட்டு சொல்றாரு, சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி மட்டும் புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவன் இப்படி சொல்லியிருக்க, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை புசித்து அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். ஆ இவ்வளவு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, பின்பு அவர் ஆதாமி, இப்போ இவ்வளவு நடந்திருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்திருக்கு. எல்லா மிருக ஜீவன்களிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்திருக்கிறது. சர்ப்பம் அது வரைக்கும் மிருக ஜீவன் லிஸ்ட்ல தான் இருந்திருக்கு. நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க, நரி தந்திரம். அது தப்பு, நரி தந்திரம் கிடையாது, சர்ப்பம் தான் தந்திரம் உள்ளது. என்ன, இப்போ இதுல ஆதாம் ஏவாள் வந்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்தல், இதுதான் இங்க மெயின் தீம். உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ஒருத்தர் வீட்டுக்கு நீங்க போறீங்க, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவா இருக்கலாம் அவங்க. இருந்தாலும் கூட உங்களால் அவங்க கிச்சன் முதற்கொண்டு பெட்ரூம் வரைக்கும் எல்லா பக்கமும் உலாவலாம் என்றாலும் நீங்கள் பிரவேசிக்க கூடாத இடம், அவர்கள் குளிக்கும் போதோ அவர்கள் டாய்லெட் போகும்போதோ உள்ள போய் பார்க்க கூடாது, எட்டி பார்க்க கூடாது. அந்த இடத்துக்கு நீங்க போக முடியாது, தடை பண்ணப்பட்ட இடம். நடுமரத்தின் கனி போல நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த உடனே நிர்வாணிகள் என்று அறியப்பட்டார்கள். என்ன அர்த்தம்? மனுஷனுடைய நிர்வாணத்தை இன்னொருத்தன் பார்க்க கூடாதுன்னு அர்த்தம். இன்றைய காலகட்டத்துல தொழில் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமானோன்னு அந்த பிரபலம் அவங்க வீட்டுல எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி சமைப்பாங்க, அவங்க எப்படி, அதாவது அவங்க அலோவ் பண்ணாத இடத்துக்குள்ள நீ போறது கர்த்தருக்கு விரோதமான பாவம். ஆதாமே வாழ்க்கை என்ன சொல்லிருக்கிற, ஆண்டவர் அலோவ் பண்ணாத இடத்துல அவங்க பிரவேசிச்சாச்சு. அதை மட்டும் தொடாத, அதை மட்டும் தொடாம இருந்தா நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில. ஆனால் ஆதாம் தன் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று ஏவாளை சிருஷ்டித்து கொடுத்த தேவன் ஒரு நாள் அவர்களுக்கான இல்லறத்தையும் வைத்திருப்பார் தானே. அதற்கு முன்பாக அவர்கள் நிர்வாணிகள் அறியப்பட காரணமானது என்ன? மழலையா சொல்லும் போல இருந்தவங்களுக்கு மனுஷன் பார்க்கக்கூடாத ஒரு இடம், ஒரு மனுஷனுடைய அந்த அந்த ரங்கத்தை பார்க்கக்கூடாத இடத்தை போய் திறந்துக்கிட்டு பார்த்ததுனால அவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அப்பவும் என்ன பண்றாங்க, நிர்வாணிகள் அறியப்பட்டதுனால பின் அப்பொழுது அவங்க தன்னை தங்களை ஒளித்து கொண்டார்கள் இருக்கு. ஒளிந்து கொண்டார்கள் என்று சொல்லல, ஒளித்து கொண்டார்கள். ஒளிஞ்சுக்கிட்ட ஒளியிற ஒளிந்து கொள்வதற்கும் ஒளித்து கொள்வதற்கும் வித்தியாசம் சொல்றேன். ஒளிந்து கொள்றதுன்னா ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு குனி குறுகி மறைஞ்சுக்கிறது. ஒளித்து கொள்றதுன்னா அதுக்கு என்ன, அவர் சொன்னா என்ன ஒரு காரணத்தை சொல்லிடலான்னு காரண காரியங்களை வச்சு தன்னை மறைக்கிறது. புரியுதா? தன்னோட வந்து ஒளிந்து கொள்வதுங்கிறது எப்பினாலேயா போய் ஒளியுது, பயந்துருது, பம்மிறது. அப்படி இல்லாம அத்தியிலைகளை தச்சு உடனே ஐக்கன அவர் வந்தாருன்னா சொல்லிக்கிடலாம் அப்படி. அப்பந்தான் ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் அவர்களோடு பேச வருகிறார். அப்பம் பார்த்தா அவங்க ரெண்டு பேரையும் காணல, புரிஞ்சிட்டார். மண்ணான மனுஷனான எனக்கே ஒருத்தர் என்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பில் போறாங்க, அல்லது கொஞ்சம் வேர்ட்ஸில் பேச்சுல கொஞ்சம் கிராக்குத்தனம் பண்றாங்கனாலே என்னோட எதிரி அங்கே கான்டாக்ட் பண்ணிட்டான்னு எனக்கே தெரியும் போது, நம்மளை சிருஷ்டித்த தேவனுக்கு தெரியாதா? நம்ம வந்துட்டு ஒன்று சொல்லி ஒரு ஒரு கண்டிஷனை வச்சுட்டு போயிருக்கிறார் ஆண்டவர், அதில் மீறிட்டான், ஆளை காணல, ஒழிச்சுக்கிட்டான், தெரிஞ்சுட்டாரு. அப்பதான் கேட்கிறாரு, நான் புசிக்க கூடாதுன்னு விளக்குன கனியை புசித்தாயோன்னு கேட்கிறாரு. அப்ப தண்டனை என்ன தெரியுமா? நல்லா கேட்டுங்க, இங்க மூணுக்குமே தண்டனை. ஆதாம் சொல்றாரு, நீர் தந்த மனுஷி தான். மனுஷி சொல்லியாச்சு, சர்ப்பம் தான் என்ன வச்சுது. ஆக நடந்தது எல்லாமே மூணு பேர் வாக்கு மூலமா வந்தாச்சு. சர்ப்பம் இங்க நிறைய இடத்த பார்த்துருக்கேன், கேமராக்களை சர்ப்பத்துக்கு கூப்பிடுறாங்க தெரியுமா, அப்படி கண்காணிச்சுக்கிட்டு இருக்குன்னு. அதான் சொல்றேன், அந்த கேமராவை உருவாக்கி கொடுக்கிறவன் சர்ப்பம்.
அதை கேட்டுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் வாங்கி தான் பார்க்கறது. அதுக்கப்புறம் அதை தூக்கி ஆதாமுக்கு கொடுக்கறது என்னதுன்னா, இன்னும் நாலு பேருக்கு அந்த வீடியோலாம் அனுப்பி அனுப்பி சம்பாதிக்கிறது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் இப்படி இருப்பாங்க, இவங்க குளிக்கும் போதெல்லாம் இப்படி இருப்பாங்க, இவங்க பெட்ரூம்ல என்ன பண்றாங்க, இதை நீ ஷேர் பண்றல. இந்த மூணு கேட்டகரிக்கு ஆண்டோடைய ச கொடுக்குற தண்டனை என்னன்னா, இல்ல ஏ என்ன சொல்றாரு, சர்ப்பத்துக்கு ஒரு தண்டனை, சர்ப்பம் முதல்ல கொடுத்தவனுக்கு ஒரு தண்டனை, அதை முதல்ல வாங்கி பார்த்த ஏவாள் அது ஒரு தண்டனை, அதை பரப்பி பரப்பிக்கிட்டு வாங்கி தான் வாங்கி சாப்பிட்ட ஆதாம், ஆதாமுக்குரிய தண்டனை சொல்றேன். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகையிலே புசிப்பாய். அவ்வளவு காலம் அழகா அங்குள்ள விருட்சத்தின் கனிகளை புசிச்சு சுகமா வாழ்க்கை வீட்டுல நல்லா இருந்தவருக்கு இனிமே நெற்றி வேர்வை நிலத்துல சிந்தி உழைப்பால நிறைய சொல்லிட்டார் ஆண்டவர். எக்கச்சக்க தண்டனை, வெளியில போய் வருத்தத்தின் பாடு. நீ அடுத்தவங்க வீட்டு அந்தரங்கத்தை உள்ள போய் கேமரா வச்சு பார்த்தா உனக்கு உன் இருப்பிடம் இருக்காது, சுகமான வாழ்க்கை அதற்கப்புறம் இருக்காது, வெளியில அலைஞ்சு தெரியவா. சரி, இது முதல்ல வச்ச கேமராமேன் இருக்கிறானே சர்ப்பம், சர்ப்பத்துக்கு என்ன தண்டனைனா, நீ வயிற்றினால் ஊர்ந்து மண்ணை நக்குவாய். அவ்வளவு நாள் கால் இருந்திருக்கு, நல்லா மிருகங்களோட மிருகங்களா தான் இருந்திருக்கு. அதுக்கு வந்த கள்ள புத்தினால இவ்வளவு சேட்டையை பண்ணிட்டதுனால வயிற்றினால் ஊர்ந்து மண்ணை நக்குவாயிட்டாரு. என்னொன்னு சொல்றாரு, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய், அவரும் தலையை நசுக்குவார். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, சர்ப்பம் அப்படின்னாலே பாம்புன்னா பயந்தோட தரையில போடலன்னு சொல்லுவானுங்க. ஏன்னா உடம்புல எங்க அடிச்சாலும் சீறி மனுஷனுக்கு கேட உண்டாக்கிரும். என்னொன்னு சர்ப்பத்துடைய தன்மை பார்த்தீங்கன்னா, எங்கனாலும் யார் கால் கிட்டோடிதான் உரசிக்கிட்டு போகும். நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய், நசுக்கி வர்றதுக்குள்ள அவர் உன் தலையை நசுக்குவார். ஸ்திரீயின் வித்தா பூமிக்கு வந்தாரு, சர்ப்பத்தின் தலையை நசுக்குனார். முதல்ல கேமரா வச்சு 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 எனக்கு எல்லா சர்ப்பம் என்னன்னு கேள்விக்குறி, கேள்விக்குறிய பார்த்தா ஒரு சர்ப்பம் கே அப்படின்னு ஒரு விஷம் விட்ட மாதிரி இருக்கும். சர்ப்பத்தை போல வினா, ரொம்ப அறிவு, ரொம்ப கூர்மை, இப்படியே எங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா இடத்தையும் படம் எடுத்துக்கிட்டே தெரியும் அப்படின்னா உனக்கான ஆண்டவருடைய கட்டளை தண்டனை என்னதுன்னா, நல்லா கை கரைச்சிட்டு ஜாலியா அலைஞ்சவனுக்கு இப்படி கண்டவன்னா அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு உன்னை சபிப்பார். உன் தலையை நசுக்கணும்ட்டு அவ்வளவு பேர் இவனை விட்ட ஆபத்துன்னு. ஏன்னா நீ எல்லாருக்கும் கொடுத்தப்ப இவன் அப்ப நம்மளே இப்படிதான் பாப்பான்னு அவனை அவனை போய் நசுக்க போவான். இந்த மாதிரி கேமரா செட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு சர்ப்பத்துக்குரிய தண்டனை. ஸ்திரீ முதல்ல அவ அதை கேட்டு, ஏவாள் அதை கேட்டு பஸ் பறிச்சு சாப்பிட்டாச்சு. எப்படியா நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள். தேவனுடைய கர்த்தருடைய தூதர்கள் அவர்களோடு அவரோடு கூட அழகா சூப்பரா இருக்காங்க, அவங்கள மாதிரி ஆயிருவீங்க. இப்ப இந்த பிரபலம் இருக்கிறாங்கல்ல, இவங்க வீட்டுல எப்படி இவ்வளவு யங்கரா இவ்வளவு அழகா இருக்காங்களே, எப்படி இவங்க என்னென்ன லைஃப் கல்ச்சர்ல என்னென்ன ஃபாலோ பண்றாங்க, அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதன்படி செஞ்சீங்கன்னா அவங்களே மாதிரி ஆயிருவீங்க. இப்படிதான் உனக்கு அவன் வியாபாரம் பண்றவன் சொல்லுதான் செய்வான். பறிச்சு புசிச்சாச்சு. ஏவாளுக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? வேதனையோடு பிள்ளை பெறுவாய். ஒரு பிரசவ ஸ்திரீயினுடைய அங்கலாய்ப்பு வேதனை, உயிர் போற வலியும் மரண வேதனையும் தாண்டி சொல்லுவாங்க, அது ஒரு மரண கட்டுப்பாங்க, அதுக்குள்ள போயிட்டு வர மாதிரி இந்த வேதனை அது ஏவாளுக்குரியது எங்கே உள்ளது, பெண்ணுக்குரியது நினைக்காதீங்க. முதல்ல கேமராமேன் பேச்சை கேட்டு நீங்க வச்சிருக்கீங்களா, வாழ்க்கையில உழைவும் வேதனையும் பாடும் வருத்தமும் சஞ்சலமும் உங்கள் உடம்புல அதுக்கப்புறம் நிம்மதி இருக்காது. இல்லாப்பட்ட வேதனை வியாதியெல்லாம் வந்தே தீரும். ஃபர்ஸ்ட் அதை கேட்டு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இவங்களும் பார்ப்பான் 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 அப்படின்னா அது ஆதாமுக்குரியது. விரட்டி விட்டுறதாரு, அங்கங்க அலைஞ்சு கைப்பாடா திரிஞ்ச முடியாது, உன் கையிலும் பிரயாசம் உனக்கு கிடைக்கவும் செய்யாது. இந்த மண்ணுக்கு ஆண்டவர் ஏன் ஒப்பிடுதாருன்னா, மண்ணுல இருந்து மனுஷன் எடுத்ததுனால புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டு இருக்கும். நீ போற இடம்லாம் உனக்கு சாபம் தான், நிம்மதினா இருக்காது. இதைத்தான் ஆண்டவர் கொடுக்க தண்டனை. இது போக இரு ஆண்டவர் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, இந்த மூணு பேருக்கும் ஆ இந்த விடத்தையும் செஞ்சாச்சு. செஞ்சு சாப்பிட்டதுனால நிர்வாணிகள் அறியப்பட்டாச்சுல. இவங்க உடனே என்ன பண்றாங்க, ஒளிஞ்சுக்கிடலாம் ஒளி ஒளித்து கொண்டார்கள்னு இருக்குல்ல, இது என்ன ஆண்டவர் வரும்போது சொல்லிக்கிடலாம் அப்படின்னு எடுத்து தச்சுக்கிட்டு நிக்கிறதுனா என்னதுன்னா, சில பேர் சொல்றது, ஆனா பாருங்க அந்த பிரபல வீட்டுல அவங்க வீட்டுல என்ன பண்றாங்கன்னு வச்சு பார்த்ததுக்கப்புறம் பாருங்க நல்லா நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் பாத்துக்கிடுங்க. அவங்க சமையல இது பண்றாங்க இது பண்றாங்க, அதெல்லாம் இவ்வளவு நாள் எனக்கு தெரியாது, நான் அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கு அவங்க வீட்டெல்லாம் பாக்குறதுக்கு. அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க பாருங்க, கூடவே சேர்ந்து ப்ரேயர் பண்ண அவங்க சாங்கெல்லாம் கேட்க அவ்வளோ பிளெஸ்ஸிங்கா இருக்கும். எப்படி இருக்கும், பிளெஸ்ஸிங்கா இருக்கும். இதுதான் ஆதாம் ஏவாளும் அத்திரத்தில் மற மறைந்து கொள்ளாம மறைத்து கொண்டது. மறைக்க பார்க்கறது தன்னுடைய செயலுக்கு அடுத்தவங்க அலோ பண்ணாத இடத்துக்குள்ள போய் நீ நுழைஞ்சு பார்த்துட்டு அதுக்கு ஒரு சப்ப காரணம் கட்டி உன்னை நீ மறைத்து கொள்வது. கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லி நீ அத்துமீறுவாயேயானால் உனக்கு ஒண்ணு சொல்லுவேன், இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். ஆதாம் ஏவாள் சர்ப்பத்துக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுதான் உனக்கானது. அவரவர் விகிதத்தின்படி விகிதாச்சாரத்தின்படி பெற்றுக்கொள்வீர்கள். யார் வீட்லயுமே நான் உங்களுக்கு சொல்றது அப்படிதான். இது மட்டும் இல்ல, வீடுகளில் கேமரா வச்சு பாக்குறது இது மட்டும் இல்ல, உங்ககிட்ட ஒருத்தர் நல்லா பேசிட்டுதான் இருக்காங்க, அவங்கள பத்தி ஒரு பேடான தகவல் அறியப்பட்டுக்கிட்டே இருக்கு.
அவங்க கிட்டே போய் இப்படி கேள்விப்பட்டேன்னா உண்மையான்னு கேட்ட அந்த ஹார்ட்டை ஹர்ட் பண்றவர் அது உனக்கு தடை பண்ணப்பட்டது. அவங்க அதை சொல்லதுக்கு விரும்ப மாட்டாங்க. அந்த ரகசியத்தை ஹர்ட் பண்றல அந்த நேரத்துல இருந்து உனக்கு நிம்மதி போயிடும். ஆண்டவர் நிம்மதி எடுத்துருவாரு. கஷ்டம் ஒருத்தரை வெக்கப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது, அவங்க சொல்ல விரும்பாத காரியத்தை போய் கொடுக்கி கேட்கறது, வெளியே நாலு நல்லா கேட்டுட்டு விட்டோம்ல. அதான் சொல்றேன், உங்களுக்கு நீங்களே தண்டனையை வருவித்துக் கொள்கிறீர்கள். இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள். யாருடைய இதே இணையதளத்துல நான் பார்க்கிறேன், அந்த வீடியோ இந்த வீடியோ உடனே புள்ளி வைக்கிறது வைக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கான தண்டனை இதுதான். அடுத்தவங்க அந்தரங்கம் தேவையில்லாத ஒண்ணு. இந்த ஃபிகர் அல்லது இந்த பெரியவங்க அவங்க ஃபுல் ட்ரெஸ்ஸிங்ல பப்ளிக்ல சொசைட்டில எப்படி இருக்கிறாங்களோ அதுதான் உங்களுக்கும் தேவை, எனக்கும் தேவை. அதை தாண்டி அவங்க வீட்டுக்குள்ள பண்றாங்க, எப்படி ஃப்ரீயா இருக்கிறாங்கங்கிறது நமக்கு, ஏன்னா அதை ப்ரைவசி, என்னோட ப்ரைவசியே போயிடும். எனக்கு கெஸ்ட்லாம் வர்றது பிடிக்காது சொல்றாங்களா நிறைய பேர், கெஸ்ட் வர்றது எனக்கு பிடிக்காது, என்னோட ப்ரைவசியே போயிடும். வீட்டில் தான் ஃப்ரீயாக இருக்க முடியும், அங்கேயும் வந்து நின்றுட்டு ஆன்னு பேசுறது கஷ்டம். நிறைய பேர் ப்ரைவசியை விரும்புகிறாங்க. அந்த மாதிரி அதை தான் சொல்கிறேன், அவங்க ஃப்ரீயாக இருக்க இடத்துக்குள்ள உனக்கு தேவையில்லாத இடம் அதுதான் மறைக்கப்பட்ட விஷயம், அதுதான் நன்மையை தீமை அறியத்தக்க கனி. ஆதாம் ஏவாள் புசித்த காரியங்கள் ஏராளமான சத்தியங்கள் உண்டு, அதில் இது பிரதான சத்தியம். எல்லா இடத்துல அலோவ் பண்ணலாம், அந்த ஒரு இடத்துல அலோவ் பண்ணலையா அதுக்குள்ள போய் ஒரு ரூம் கதவை பூட்டி வச்சுட்டு இதுக்குள்ள போயிடாத என்னன்னு சொன்னா கையெல்லாம் அரிக்கும். அப்பந்தான் அதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்க தோணுதுன்னா நீங்க நல்ல மனுஷர் கிடையாது. ரைட்? அவங்க இருக்க சொல்லியிருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு போயிட்டு நம்ம வேலை பார்க்க போயிட்டோம்னா நாம நல்லவங்க. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா, ஏதேன்ல இருக்க ஆசைப்படுறீங்களா, இல்லை வெளியே துரத்தப்பட்டு அலைந்து திரிந்து பிச்சை எடுக்கிறவர் ஆகிறீங்களாங்கிறது உங்கள் கரங்களில். இன்றைக்குமாய் சத்தியத்தை அறிந்து கொண்டோம், சத்தியத்தின்படி நடப்போம். எல்லாத்துலேயுமே இது இப்படி இது இப்படி, இவ தான் பெரிய அறிவாளி மாதிரி பேசுறாளா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நீங்க நினைச்சாலே எனக்கு கவலை கிடையாது. சாதாரணமா உலகத்துல நம்ம ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்றோம் அப்படின்னாலே அதுல ஒரு சின்ன தப்பு இருந்தா ஃபார்ம் ரிஜெக்டட் ஆகும். அப்படி இருக்கும்போது தேவன் என்னென்ன பிரகாரம் நடந்தால் என்னென்ன தண்டனை, என்னென்ன பிரகாரம் நடந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்று சொல்லியிருக்கிறபடினாலே நாம அதன்படி கரெக்டா நடந்தால் இப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தேவ சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கேட்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். யாருடைய அந்தரங்கத்தையும் பார்க்காதீர்கள். நோவா தானே? நோவா குடித்துட்டு நோவா குடிச்சிட்டு ட்ரெஸ் இல்லாம கிடக்கிறார்.
நோவா இல்ல. லோ நோவாவா லோத்தா? தேவதையா?
நோவா தானே?
ஆ.
அவருடைய பிள்ளைங்க ரெண்டு பேர் முதல்ல பார்த்தவன் போய் நக்கல் பண்ணணும். அவன் நிலைமை என்ன தெரியும்ல. ரெண்டாவது உள்ளவனுக்கு நேரா போய் பார்க்க தெரியாமலா?
பெட்ஷீட் எடுத்து புறம் புறமுதுகு காட்டியே போய் அவங்க அப்பா நிர்வாணத்தை மூடி போடுறான். சொல்றேன், யாருடைய நிர்வாணமும் உன் கண்கள்ல படாத வரைக்கும் நீ நல்லவன் யோக்கியம், நல்லவன் யோக்கியம் வாழ்றது வீட்டை சுகமா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நான் சொல்றேன், எல்லாருக்குமே சொல்றது அப்படிதான். ஒருத்தரை ஃபுல் ட்ரெஸ்ஸிங்கோட வெளியில அவங்க என்ன பேசுறாங்க, என்ன நடக்கிறாங்க, செய்யறாங்க, அதுதான் உனக்கு எனக்கு தேவை. அவங்க வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, வீட்டுல எப்படி கிடக்குறாங்கிறத நீ பார்க்கும் மாத்திரத்திலே கர்த்தர் உன்னையும் உன் மனைவியையும் உன் பிள்ளைகளையும் சர்வ நிர்மூலமா அடிப்பார். உனக்கு வீட்டுல நிம்மதியே இருக்காது. வியாதி பெருகும், எக்கச்சக்கம் பெருகும். வியாதிகள், வேதனைகள், வருத்தங்கள், வார வருமானம் அத்துக்கிட்டு போறது தெரியாம கிறுக்கா அலைஞ்சிட்டு இருப்ப. உன் பணத்தை உன்றது வாங்கின உனக்கு திருப்பி தர மாட்டான். எக்கச்சக்கம் ப்ராப்ளத்துல சிக்கி தவிச்சிட்டு இருப்ப. இதுதான் உங்களுக்கான சத்தியம். சரி, செலிப்ரேட் பண்ணுவோமா? Let's celebrate my birthday. Happy birthday to me. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுது பாருங்க. நமக்கு வழக்கமா அப்படி பார்த்துட்டு பார்க்காம இருக்குது நல்லா இல்லைனே அப்படின்னு சொல்லாதீங்க. நான் சொன்ன நீங்க சொன்னாலும் உனக்கு கவலை இல்லை. யாருடைய பிரபலங்கள் பிரபலங்கள் தான். நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், நீங்க பார்த்து அவங்க பாருங்க வெளியில இவ்வளோ மேக்கப்ல இப்படி வராங்க, என்ன பாருங்க வீட்டுல இப்படி அப்படின்னா, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கேஷுவல் லுக்கில் உள்ள கால்வாசி கூட நீ ஃபுல் மேக்கப்ல இருந்தாலும் இருக்க மாட்டா. நீ ஃபுல் மேக்கப்ல வெளியே வந்தாலும் ஒரு நாய் கூட பார்க்க போறதில்ல. அந்த பிரபலம் வராங்க. நீ பிரபலம் கிடையாது. நீ ஃபுல் அரிதாரம் அமெரிக்கா போய் பூசிட்டு வந்தாலும் சரிதான், நீ பிரபலம் கிடையாதுங்கிறனால உன்னை ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. அந்த பிரபலம் வராங்க. அவங்க ரஃப் அண்ட் டஃபாக இருந்தாலும் பிரபலம் பிரபலம் தான். அவங்க ரொம்ப சாதாரண வீட்டில இருந்து வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸோட வெளியே வந்து என்னன்னு கேட்டாலும் அவங்க வராங்க. அதனால உள்ள இருப்பையும் இழந்து போகாதபடிக்கும் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். தேவன் பார்க்காத புசிக்காதன்னு சொல்றத அப்படியே கடந்து போக கற்றுக்கொள்வோம். இம் கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் உங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. Amen. Let's celebrate. Happy birthday to me. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே. ம், ஆஹா, ஆமென்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையுண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, இதுல ஒரு தனி பிரசங்கமே உண்டு. இது ஒரு சைட் சைட் டைட்டிலாக போயிடும். இன்னொரு நாள் இது குறித்து உங்களுக்கு அதிகமாக விளக்குறேன். ஸ்திரீயின் வித்து பிசாசின் வித்து ரெண்டுக்கும் உண்டான பகை என்ன, அதை இன்னொரு நாள் தியானிப்போம். சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் உங்கள் Golda Mayor. Amen. Thank you. Okay, சந்தோஷமா இருப்போம். ஆண்டவர் எதெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதன்படி நடப்போம், வாழ்வோம். கிறிஸ்தவ ஜீவியத்துக்குள் உங்களை அன்போடு அழைத்து ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேவன் நமக்கு வகுத்திருக்கிற கட்டளைகளின்படி நடப்போம். இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து வாழ்வோம். கர்த்தருடைய சகல ஆசீர்வாதங்களுடன் விடைபெறுகிறோம். நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. Amen. Let's go.